ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரதையா காலேஜ் தாங்க வந்திருக்கோம். நம்ம மேடத்தோட பொண்ணை வந்து பிக்கப் பண்ணுறதுக்காண்டி அரதையா காலேஜ் வந்திருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டேடியம் பக்கத்தில் தான் வண்டியை பார்க்கிங் போட்டிருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி 11 மணி ஆகுது. நம்ம மேடத்தோட பொண்ணு வந்து கேட்டு 7ல் வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. இப்போ அங்கனக்குள்ளே போக முடியாது, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அங்கனக்குள்ளே நிறைய வண்டியும் கிடக்கு பாருங்கள். அதே இடத்துல தான் நம்மளும் வண்டியை பார்க்கிங்கில் போட்டு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மேடத்தோட பொண்ணு ஃபோன் அடித்த உடனே போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அப்படி போக வேண்டியதாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேடியம் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்க்கிங்க, ரொம்ப பெரிய பார்க்கிங் இது. இது பார்க்கிங்னே சொல்ல முடியாது, ஒரு பெரிய கிரவுண்டு. இதில் வந்து ஃபுல்லாக வண்டிகளாக கிடக்கு. ஆமாம், அது கூட நம்மளும் வண்டியை பார்க்கிங்கில் போட்டு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து கேட்டு 7 இருக்குது. அப்புறம் வந்து இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கேட்டு 9 8ன்னு இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு 6 5 2 1ன்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 6 5 இந்த சைடு இருக்குது, 2 1லாம் அதுக்கு பின்னாடியே அப்படியே அந்த சைடு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டியூட்டி வந்து எப்போமாவது ஒரு மட்டும் தான் நம்மளுக்கு வரும். அடிக்கடிலாம் இந்த மாதிரி டியூட்டி வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேடமும் மேடத்தோட நம்ம கஃபீலும் சேர்ந்து வெளியூர் எங்கேயோ டூர் போயிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மக ரெண்டாவது மகளுக்கு நம்மளுக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. இல்லைன்னா நம்ம மேடம் வந்து அவ்வளோவா இந்த மாதிரி டியூட்டியில் அனுப்ப மாட்டாங்க. அவங்க 2 மகளுக்கு அப்புறம் வந்து மருமகளுக்கு மட்டும்தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாவது மக. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேடத்துக்கு வந்து 4 பொண்ணுங்க. 4 பொண்ணுங்களை வந்து 2 பேர் டியூட்டி தான் அடிக்கடி இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இவங்க ஊரில் இல்லாதனால மூணாவது பொண்ணு டியூட்டியை நம்ம சேர்த்து பார்க்க சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து சும்மா இருக்கக்கூடாது பற்றிலாம். ஆமாம், வேலைக்கு வந்த ஆள் வந்து கரெக்டாக வேலை வாங்கணும். ஆமாம், அதனால் வந்து நம்ம ஊரில் இல்லாட்டாலும் நம்ம வேலை வந்து கரெக்டாக வாங்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அவங்க மேடத்தோட ரெண்டாவது பொண்ணு கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு வந்து அதனால் வந்து டியூட்டி வந்து அப்படி கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், காலைல ஒரு 7 மணிக்கு ஆரம்பிக்கிற டியூட்டி அப்படி இப்படிமா அப்படி இப்படிமா வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 மணி அந்த மாதிரிலாம் அவ்வளோதாங்க முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கயிறு வந்து நம்ம ஓனரோட பசங்க கையில் போயிடும். அவங்க வந்து அப்புறம் திவானி கூப்பிடுவாங்க. அங்கே கொண்டு போயிட்டு காவா சாயா போடணும், டீ அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி வேலை பார்க்கணும். அண்ணன் என்னன்னு சொல்லி காலையில் ஆரம்பிக்கிற வேலை நைட் வரைக்கும் அப்படியே ஓடிடும். ஆனால் நேரம் போக தெரியாது. நம்ம வந்து வேலை பார்க்காம இருந்தால் கூட எரிச்சலாக இருக்கும், நேரமும் போகாது. என்னடா இது நாளும் போக மாட்டேங்க கிழமையும் போக மாட்டேங்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வேலைகள் பார்க்கும்போது நம்மளுக்கு நேரமும் விறுவிறுன்னு போகும், டைமும் விறுவிறுன்னு ஓடும். ஆமாம், அந்த திவானி வேலைன்னா ரொம்பலாம் பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. டீ போட சொல்லுவாங்க, போட்டு கொடுக்க போகிறோம். அப்புறம் ஊற்றி கொடுக்க சொல்லுவாங்க, ஊற்றி கொடுக்க போகிறோம். இவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேடத்தோட ரெண்டாவது பொண்ணை பிக்கப் பண்ணதுக்காண்டி ஆரதியா காலேஜ் வந்திருக்கோம். அவங்க ஃபோனுக்காண்டி தான் வெயிட்டிங்கு. ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்திருக்கிறது வந்து ஒரு வீடியோவாக போடுன்னு சொல்லி தான் எடுத்து போட்டேன். வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கலாம், நான் இந்த மாதிரி இனிமேல் வந்து வீடியோ போடுறேன். ஏன்னா நோம்பு முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து அடிக்கடி வீடியோ போடுவேன். நீங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.